இந்த மாதிரி தக்காளி தொக்கு செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ஒரு மாசத்துக்கு நீங்க கவலையே பட வேண்டாங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் அப்படின்னு சொல்லிட்டு எது கூட வேணாலும் நீங்க காம்பினேஷன் சேர்த்து சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பரா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்துல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கால் ஸ்பூன்ல இருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. இந்த கடுகு வெந்தயம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்திலேயே ஒரு இரநூறு எம்எல்ல இருந்து இரநூத்தம்பது எம்எல் வரைக்கும் நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டரை கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். அதனால நான் இந்த அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயெல்லாம் நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு இடிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் இதுல சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு ரொம்ப வதக்கிடாதீங்க. லைட்டா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு வறுபட்டு வந்தா போதும். கார்னர்ஸ் எல்லாம் லைட்டா கோல்டன் ப்ரௌன் கலர்ல மாறினா போதும். ரொம்ப வறுபட்டுடுச்சுன்னா கசப்பு ஏறிடும். இப்போ இந்த மாதிரி லைட்டா கோல்டன் ப்ரௌன் கலர்ல டேர்ன் ஆனதுக்கப்புறம் ரெண்டரை கிலோ தக்காளியை ஃபைனா சாப் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நீங்க தக்காளியை அரைச்சும் சேர்க்கலாம். பட் ஆனால் அரைச்சி சேர்க்கும் போது தக்காளியில இருக்கிற தண்ணியோடு சேர்த்து நம்ம சேர்க்கும் போது ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்கிற மாதிரி இருக்கும். அதுவே நம்ம இந்த மாதிரி தக்காளியை கட் பண்ணி சேர்த்தோம்னா அதுல இருக்கிற தண்ணியோட அளவு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். இன்கேஸ் தண்ணி இருந்தாலும் நம்ம அதை லைட்டா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிருக்கலாம். அந்த மாதிரி தான் தக்காளி தண்ணியை தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்க்க போறோம். இந்த ரெண்டரை கிலோ தக்காளிக்கு நான் இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். இன்கேஸ் நமக்கு அதிகமாக தேவைப்படுதுனால நம்ம லாஸ்ட்டாக சரி பார்த்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் பொடி சேர்த்திருக்கேன். தனி மிளகாய் பொடி சேர்த்திருக்கேன். கலருக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளியில இருக்கிற தண்ணி எல்லாம் தனியா வர வரைக்கும் அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நான் தண்ணியை ஃபில்டர் பண்ணி வச்சுமே தக்காளியில இந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி நல்லா கொதிச்சு தண்ணி எல்லாம் வத்தி வரட்டும். இப்போ இதுல இருக்க தண்ணி எல்லாம் ஓரளவுக்கு வத்தி வர்றதுக்குள்ளேயே நம்ம தக்காளி கட் பண்ணும்போது எடுத்து வச்சிருந்த தண்ணியில ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தக்காளியில இருந்த தண்ணி எல்லாம் நல்லா வத்தி தக்காளியும் நல்லா குழைய வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்க புளி தண்ணியை இதுல நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஃபுல்லா நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு தேவைன்னா இந்த ஸ்டேஜ்ல சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். நம்ம புளி தண்ணி சேர்த்து அடுத்த ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு எண்ணெயெல்லாம் கம்ப்ளீட்டா நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை இடிச்சு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்க கடுகு வெந்தய பொடியை இந்த ஸ்டேஜ்ல சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா ஃபுல்லா கலந்து விட்டுருங்க.
அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாப்பாடு, இடியாப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எது கூட வேணுனாலும் இதை சேர்த்து சாப்பிட்லாம். இந்த தக்காளி தொக்கு ரெசிபியை நீங்கள் இதுக்கு முன்னாடி வீட்டில் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.